வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கான காணொலியில என்ன விடயத்தை பத்தி பார்க்க போகின்றோம் என்றதுக்கு முன்னாடி நான் உங்களை எல்லாருக்குமே நன்றி சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், என்னுடைய சேனல், அதாவது Shangavi The ICON என்கின்ற இந்த சேனல் வந்து ஆரம்பித்து இன்னும் ஒரு வருடங்கள் பூர்த்தியாகவில்லை. இருந்தாலும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆரம்பித்த நாள்ல இருந்து இன்றைய தினம் வரைக்குமே உங்களுடைய அன்பும் ஆதரவையும் எனக்கு மிகவுமே நிறையவே நீங்கள் கொடுத்து கொண்டு வர்றீர்கள். அந்த அடிப்படையில அண்மையில வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எனக்கு 50,000 சப்ஸ்கிரைபர்ஸும் வந்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக என்னை என்னுடைய செய்திகளுக்காகவும் என்னுடைய செய்திகளை ஆதரித்தும் நீங்கள் அனைவரும் எனக்கு நீங்கள் இந்த அன்பையும் ஆதரவையும் தந்து கொண்டிருப்பதற்காக உங்களுக்கு நான் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்தும் உங்களுடைய அன்பும் ஆதரவையும் இதே போலவே நீங்கள் தந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புறேன். ஸோ இன்றைக்கான விடயம் என்னன்றதை நாங்கள் இனி பார்க்கலாம். என்ன விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அனைவருக்குமே தெரியும், இலங்கை மண்ணிலிருந்து ரெண்டு சிறுமிகள், அதாவது kilmisha மற்றும் அசானி, இரண்டு பேருமே இந்திய தொலைக்காட்சியான தென்னிந்திய தொலைக்காட்சியான zeetamil saregamapa little champs நிகழ்ச்சியில வந்து பங்கு பெற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதுல வந்து kilmisha ஆரம்பத்துல இருந்தே போட்டியாளராக இருந்தாலும் அசானி அவர்கள் வந்து சென்ற வாரம்தான் போட்டியாளராக சேர்க்கப்பட்டிருந்தார். இந்த நிலைமையில இந்த வாரத்துக்கான போட்டி சுற்றில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தேவாவினுடைய, அதாவது இசையமைப்பாளர் தேவா அவர்களினுடைய சுற்றாக அமைந்திருக்கின்றது. அவர் இசையமைத்த பாடல்களை வந்து போட்டியாளர்கள் அனைவருமே பாடிக்கொண்டு வருகின்றார்கள். அந்த ஒரு அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னால் kilmisha அவர்களினுடைய பாடல் நேற்றைய தினம் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டிருந்தது. அதுல வந்து வாலி திரைப்படத்தில் இடம்பெற்றிருந்த நிலவை கொண்டு வா எனப்படுகின்ற பாடலை வந்து பாடியிருந்தார். நிச்சயமா பாத்தீங்கன்னு சொன்னால் மிகவும் அழகாக பாடியிருந்தார். ராகவ் எனப்படுகின்ற இன்னும் ஒரு சிறுவனுடன் சேர்ந்து அந்த பாடலை பாடியிருந்தார். இரண்டு பேருமே ரொம்பவே அழகாக பாடியிருந்தார்கள். அதற்கு முதலாவதாக பாத்தீங்கன்னு சொன்னால் நடுவர்களிடம் இருந்து தாண்டி முதலாவதாகவே தேவா அவர்கள், இசையமைப்பாளர் தேவா அவர்கள் எழுந்து நின்று தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. நிச்சயமாக பாத்தீங்கன்னு சொன்னால் kilmisha அவர்களினால இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழர்கள் kilmisha மட்டுமின்றி அசானி வந்து எல்லா இந்த இரண்டு சிறுமிகளினாலேயுமே எல்லாருக்குமே பெருமை சேர்த்து தந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனையும் தாண்டி இது எல்லாவற்றையும் தாண்டி நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இன்றைய தினம் அசானி பாடுகின்ற பாடல் ஒளிபரப்பப்படும். அந்த நிலைமையில என்ன பாடல் அசானி பாட போகின்றார், அதுக்கு முதல் முறையாக போட்டியாளராக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னராக அவர் பாடப்போகின்றார். ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு சுற்று சவாலாகவே இருக்கும் அசானிக்கு. ஏனென்று சொல்லி சொன்னால் எல்லா சிறுமிகளுமே எல்லா சிறுவர்களுமே நன்றாகவே பாடல்களை பாடுகின்றார்கள். ஆகவே அசானிக்கு இந்த சுற்று நிச்சயமாக சவாலாக இருந்தாலும் அவர் சிறப்பாக பாடுவார் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. தொடர்ந்தும் பார்க்கலாம் அசானி வந்து என்ன பாடலை பாடப்போகின்றார் என்று சொல்லி. இதையும் விட இன்னொரு விஷயம் சொல்லணும், என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த சிறுமிகளுக்கு இப்பொழுதுதான் இந்த திறமை வந்தது என்று கிடையாது. ஆரம்பத்திலிருந்தே அவர்களுக்கு திறமை இருக்கின்றது. அது மட்டுமின்றி இப்பொழுதும் கூட எங்கள் மத்தியிலையும் இப்படியான சிறுவர்கள் இப்படியான திறமைகளுடன் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அதற்கான அங்கீகாரமோ அதற்கான திறமைக்கான ஒரு இடத்தையோ நாங்கள் கொடுப்பது கிடையாது. இப்படி ஒரு தென்னிந்திய தொலைக்காட்சிக்கு சென்றதன் பின்னராகத்தான் அவர்களுடைய திறமையை நாங்கள் பாராட்டுகின்றோமே தவிர அவர்கள் இங்கிருக்கும் பொழுது அதனை பாராட்டுவதற்கு மறந்து விடுகின்றோம். ஆகவே இனி வருகின்ற காலங்களில் எங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இப்படியான திறமைசாலிகளை இங்கிருந்தும் கூட ஊக்குவிக்கலாம் என்கின்ற ஒரு மனப்பாங்குக்கு எல்லாருமே வர வேண்டும் என்றதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்தை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.